இப்பொழுது நாம் பார்க்க போவது போன வீடியோ பதிப்பில் இடம்பெறாத ஏழாம் பத்து ஐந்தாம் திரு திருவாய்மொழியில் உள்ள ஒம் பத்து பதினோராவது பாசுரங்கள். பத்தாவது பாசுரம். வார்த்தை அறிபவர் மாயவர்க்காள் நன்றி ஆவரோ, போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெருந்துன்பம் வேரற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணித் தெளிவுற்றே. வார்த்தை அறிபவர் மாயவர்க்காள் அன்றி ஆவரோ. வார்த்தை அறிபவர், எந்த வார்த்தை? கிருஷ்ணனுடைய சிரமஸ்லோகமான சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுஜா என்கிற அந்த வார்த்தையை அறிபவர் மாயவர்க்காள் நன்றி ஆவரோ. மாயனான கண்ணனுக்கு, கண்ணனை தவிர மற்றவர்களுக்கு ஆளாவார்களோ என்று சொல்கிறார். போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து. போர்த்த பிறப்பு நம்மையும் பெருமானையும் பிறக்கி பிரிக்கின்றது இந்த பிறப்பு. ஸோ இதே நம்மாழ்வார் என் சீலம் சீலமில்லா இல்லை ஐந்தாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழியான பிறந்தவாறும் ஒரு இடத்துல சொல்லுவார், என் பரஞ்சுடரே என் உன்னை அலற்றி உன் இணைத்தாமரை கீழ் அன்புருக நிற்கும் அது நிற்கச் சுமடு தந்தாய். உன்னுடைய இணைத்தாமரைகளுக்கு நான் அன்புருகி நிற்க வேண்டும், அதற்கு அதற்கு பதிலாக உடம்பு இந்த சும சுவடு சுமையை கொடுத்தாய் என்று சொல்வார். அதே தான் இங்கே போர்த்த போர்த்த பிறப்பொடு போ மறைக்கின்ற நம்மையும் பெருமானையும் திரையிட்டு மறைக்கின்ற இந்த இந்த பிறப்பு. போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை வேர்த்து. இந்த பிறப்போடு சேர்ந்த இவைகளெல்லாம் பிறப்பு, அதற்கு அது உடன் வருகின்ற நோய், வயதாகுதல், இறத்தல் என்கின்ற இவற்றையெல்லாம் பெயர்த்தெடுத்து என்று அர்த்தம். ஸோ போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை வேர்த்து பெருந்துன்பம் வேறற நீக்கி, இவைகளால் வருகின்ற துன்பத்தை எல்லாம் வேறற நீக்கி, அடியோடு நீக்கி, பெரும் துன்பம் வேறற நீக்கி, அதோடு இல்லாமல் தன் தாளின் கீழ் சேர்த்து தன்னுடைய திருவடி கீழ் சேர்த்து கொள்கின்ற இந்த தன்மை. போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெருந்துன்பம் வேறற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணி தெளிவுற்றே. இவ்வாறாக அவன் செய்கின்ற க்ஷேமத்தை நினைத்து பார்த்து தெளிவுற்றவர்கள் வார்த்தை அறிபவர். இந்த தெளிவுற்ற அவர்கள் மாயவர்க்காள் அன்றியாவரோ என்று புரிந்து கொள்ளலாம். இது கிருஷ்ணாவதாரமாகவும் ஏற்றுக்கொள்ளலாம். என்றால் இந்த போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை வேர்த்து என்பது சர்வதர்மான் பரித்யஜ என்கிற அந்த ஸ்லோகத்தோடு ஒப்பிட்டு போவதால் இதுவும் கண்ணனை பற்றியதுதான் என்று பெரியவர்களுடைய கருத்து. பாசுரத்தை சேர்ந்து படிக்கலாமா? வார்த்தை அறிபவர் மாயவர்க்காள் அன்றி ஆவரோ, போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை வேர்த்து பெருந்துன்பம் வேறற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணி தெளிவுற்றே. அடுத்த பாசுரம். தெளிவுற்று வீவின்றி நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும் தெளிவுற்ற கண்ணனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவுற்ற ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லாரவர் தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. தெளிவுற்று வீவின்றி நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும். வீவின்றி தெளிவுற்று நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும் புரிஞ்சுக்கலாம். வீவின்றின்னா எப்பொழுதும் இடைவிடாது, இடைவிடாது தெளிவுற்ற சிந்தையோடு நின்றவர்களுக்கு இன்பக்கதி செய்யும், நல்ல கதியை கொடுக்கும் தெளிவுற்ற கண்ணனை. இவ்வாறு அவர்களுக்கு பரமகதியை தர வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிற கண்ணனை தென்குருகூர் சடகோபன் சொன் நம்மாழ்வாருடைய சொல்லான தெளிவுற்ற ஆயிரத்துள் தெளிவு மிகுந்த தெளிவை தருகின்ற நம்மை தெளிவாக்குகின்ற இந்த ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லாரவர். இந்த பத்து பாசுரங்களை யார் இந்த பத்து பாசுரங்களை யார் நன்றாக கற்றார்களோ அவர் தெளிவுற்ற சிந்தையர், தெளிவான சிந்தனையை உடையவர். தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. பாமரு பாபம் மிகுந்த இந்த மூவுலகத்தில் இந்த பத்து பாசுரங்களையும் தெளிவாக கற்றவர்கள் தெளிவுற்ற சிந்தையராக இருப்பார்கள், தெளிவான எண்ணங்களை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? தெளிவுற்று வீவின்றி நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும் தெளிவுற்ற கண்ணனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவுற்ற ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவர் தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. பாசுரத்தை ஒன்றா முழுசா எல்லா பாசுரத்தையும் ஒருத்தரம் படிக்கலாம். கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லரும்பாதி ஒன்றின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே. கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லரும்பாதி ஒன்றின்னியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே. நாட்டிற் பிறந்தவர் நாரணர்காள் அன்றி ஆவரோ நாட்டிற் பிறந்து படாதன பட்டு மனுஷர்க்கா நாட்டை நலியும் அறக்கரை நாடித் தடிந்திட்டு நாட்டை அழித்து உய்யச் செய்து நடந்தமை கேட்டுமே. கேட்பார்கள் கேசவன் கீர்த்தி அல்லால் மற்றும் கேட்பரோ கேட்பார் செவிசுடு கீழ்மை வசவுகளேவையும் சேட்பார் பழம்பகைவன் சிசுபாலன் திருவடி தாட்பாள் அடைந்த தன்மையை அறிவாரை அறிந்துமே. தன்மை அறிவார்தாம் அவர்காள் அன்றி ஆவரோ பன்மைப்படர் பொருள் ஆதுமில் பாழ் நெடுங்காலத்து தன்மை புனல் பண்ணி நான் முகனைப் பண்ணி தன்னுள்ளே தொன்மை மயக்கிய தோற்றிய சூழல்கள் சிந்தித்தே. சூழல்கள் சிந்திக்கில் மாயன் கழல் அன்றிச் சூழ்வரோ ஆழப்பெரும் புனல் தன்னுள் அழுந்திய ஞாலத்தை தாழப்படாமல் தன்பால் ஒரு கோட்டிடைத்தான் கொண்ட கேழல் திருவுருவாயிற்று கேட்டும் உணர்ந்துமே. கேட்டும் உணர்ந்தவர் கேசவர்காள் அன்றி ஆவரோ வாட்டமிலா வன்கை மாவலி வாதிக்க வாதிப்புண்டு ஈட்டங்கொள் தேவர்கள் சென்று இறந்தார்க்கு இடர் நீக்கிய கோட்டங்கை வாமனராய் செய்த சூத்துக்கள் கண்டுமே. கண்டும் தெளிந்தும் கற்றார் கண்ணர்க்கு ஆளன்றி ஆவரோ வண்டுன் மலத்தொங்கல் மார்க்கண்டேயனுக்கு வாழுநாள் இண்டைச்சடை முடி ஈசனுடன் கொண்டு சாச்செல்ல கொண்டங்கு தன்னொடும் கொண்டு உடன் சென்றது உணர்ந்துமே.
செல்ல உணர்ந்தவர் செல்வந்தன் சீரன்றி கற்பரோ. எல்லையில்லாத பெருந்தவத்தால் பல செய்மிறை அல்லல் அமரரைச் செய்யும் இரணியன் நாகத்தை மல்லல் அறிவுரிவாய் செய்த மாயமறிந்துமே. மாயமறிபவர் மாயவர்க்காள் அன்றி யாவரோ. தாயம் செரும் ஒரு நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்காய் தேசமறிய போர் சாரதியாய்ச் சென்று சேனையை நாசம் செய்திட்டு நடந்த வார்த்தை அறிந்துமே. வார்த்தை அறிபவர் மாயவர்க்காள் அன்றி ஆவரோ. போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெருந்துன்பம் வேரற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணித் தெளிவுற்றே. வார்த்தை அறிபவர் மாயவர்க்காள் அன்றி யாவரோ. போர்த்த பிறப்பொடு நோயொடு மூப்பொடு இறப்பிவை பேர்த்து பெரும் துன்பம் வேரற நீக்கி தன் தாளின் கீழ் சேர்த்து அவன் செய்யும் சேமத்தை எண்ணித் தெளிவுற்றே. தெளிவுற்று வீவின்றி நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும் தெளிவுற்ற கண்டனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவுற்ற ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவர் தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. தெளிவுற்று வீவின்றி நின்றவர்க்கு இன்பக்கதி செய்யும் தெளிவுற்ற கண்டனை தென்குருகூர் சடகோபன் சொல். தெளிவுற்ற ஆயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அவர் தெளிவுற்ற சிந்தையர் பாமரு மூவுலகத்துள்ளே. ஸோ இந்த பதிகத்தை பற்றி மணவாள மாமுனிகளுடைய கருத்து அவருடைய திருவாய்மொழி நூற்றந்தாதி அறுபத்தி ஐந்தாவது பாசுரத்தில் பார்க்கலாம். கற்றோர் கருதும் விஷயங்களுக்கெல்லாம் பற்றாம் விபவ குண பண்புகளை உற்றுணர்ந்து மண்ணுள்ளோர் தம் கிழவை வாய்ந்துரைத்த மாறன் சொல் பண்ணில் இனிதான தமிழ்ப்பா. கற்றோர் கருதும் விஷயங்களுக்கெல்லாம் பற்றாம். அறிவில் தெரிந்தவர்கள், தெளிவான ஞானத்தை உடையவர்கள், அவர்கள் கருதுகின்ற பொருள்களுக்கெல்லாம் பற்று எதுன்னா விபவ குண பண்புகளை, பெருமானுடைய குணப்பண்புகளை, அவன் செய்த லீலா வினோதங்கள், இதுதான் அதனுடைய பற்று. கற்றார் கற்றோர் கருதும் விஷயங்களுக்கெல்லாம் பற்றாம் விபவ குண பண்புகளை, நல்லவர்கள் நல்ல ஞானிகள் கருதுகின்ற பொருள்களுக்கெல்லாம் பற்றாக இருக்கிற பெருமானுடைய உன்னத பண்புகளை கற்றுணர்ந்து மண்ணிலுள்ளோர் தன் தம் தம் கிழவை வாய்த்துரைத்த அதை அதை உற்று உணர்ந்து அதனோடு ஒன்றி அதனை உணர்ந்து மண்ணிலுள்ளவர்கள் தம் கிழவை வாய்ந்துரைந்த இந்த குண விப குண விஷயங்களை அனுபவிக்காமல் இருக்கிற மக்களை எண்ணி அவர்கள் புரிந்து கொள்வதற்காக வாய்ந்துரைந்த அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த ஞானிகள் அவனை அனுபவிக்கும் அந்த வகையை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உற்றுணர்ந்து மண்ணிலுள்ளோர் தம் கிழவை வாய்த்துரைத்த வாய்ந்துரைத்த நல்ல அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உரைத்த மாறன் சொல் நம்மாழ்வாருடைய இந்த பதிகம் பண்ணில் இனிதான தமிழ்ப்பா. பண்ணில் இனிது ராகத்தை ராகத்தோடு சேர்ந்து பாடுவதற்கு இனிமையான தமிழ்ப்பா தமிழ்ப்பாட்டு என்று முடிக்கிறார். பண்ணில் இனிதான தமிழ்ப்பா, இசையோடு பாடுவதற்கு இனிதான தமிழ்ப்பாசுரங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? கற்றோரு கருதும் விஷயங்களுக்கெல்லாம் பற்றாம் விபவ குணப்பண்புகளை உற்றுணர்ந்து மண்ணில் தம் கிழவை வாய்ந்துரைந்த மாறன் சொல் பண்ணில் இனிதான தமிழ்ப்பா. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.